என்ன
ஒரு ஜான் வயிற இல்லாவிட்டா இந்த உலகத்தில் அது கலாட்டாம். ஒரு நாள் வயிறே இல்லாவிட்டா இந்த உலகத்திலே அது கலாட்டம்.
ஒரு ஜான் வயிறா இல்லாவிட்டா இந்த உலகத்தில் அது கலாட்டாம்.
ஒரு நாள் வயிறே இல்லாவிட்டா இந்த உலகத்திலே அது கலாட்டம்.
மைதா மாவே இல்லாவிட்டா ஒரு ஹோட்டல் எது புரோட்டா.
மைதா மாவே இல்லாவிட்டா ஒரு ஹோட்டல்ல ஏது புரோட்டா.
மைதா மாவே இல்லாவிட்டா ஒரு ஹோட்டல் எது புரோட்டா.
மைதா மாவே இல்லாவிட்டா இந்த ஹோட்டல்ல ஏது புரோட்டா.
ஒரு ஜான் வயிற இல்லாவிட்டா.
போதுங்க போதுங்க, அம்மா நேரம் அடிக்காதீங்க.
ஐயோ ஐயோ, அவனை அடிக்காதடா.
ஏ
அவன் உனக்கு கொல்லி வைக்கிற பொருளா.
ஐயோ ஐயோ,
ஏ அவன் எனக்கு மாமன்டா, நான் எப்படியா கொல்லி வைக்க முடியும்?
பொண்ணு தான் கட்டலாம், பொண்ணு தான் கட்டலாம்.
அவன் பொண்ணு தான் நான் கட்டுவேன்.
ஓ, உனக்கு மாமனா வேணுமா?
ஆமா.
கொல்லி வைக்க போறானா? என்னடி ஆறுமுகம், எவனோ ஓடி இருந்தா
உனக்கு சித்தப்பா மாரி பண்ணிருந்தா நானு
ஓ
இவங்க அக்கால அங்க வச்சு கொடுத்துக்கிறான்.
ஓ இல்லடா, அவன் பொண்ணு தான் நான் வச்சுக்கிறேன்.
அதான் சரி,
பேர் என்னடா?
அதை செய்யும் போத.
இப்ப செஞ்சாதான்.
ஏய், அதை செய்யற போத.
உனக்கு ஏன் பொண்ணு?
இல்ல மகாராஜா, வணக்கம் வணக்கம்
இல்ல மகாராஜா,
ஏங்க அந்த மாதிரி அடிக்கலாமா?
வணக்கம் ஐயா.
உன் பொண்ணு எனக்கு கொடுக்காதன்னு சொல்ல வந்தேன்.
குடுக்காதான் சொல்லுவது அப்ப எங்க வருது என் பொண்ணு?
ஏமாட்டா ஏமாட்டா, ஏய் ஏமாற போற.
இறங்குனா விட்டுப்பான், இறங்குனா.
ஏய், அவன் அக்கால என்கிட்ட கூட நீ ஏன்டா அடிக்கிற?
என் முண்டாட்டியா?
டேய் சின்னவனே, அக்கால என்கிட்ட தானே நீ அப்புறம் எதுக்கு அடிக்கிறடா?
ஓ அக்கால ஓட விட்டு முட்டுறேன். ஏன் முட்டுறேன்? சரி விடு, அடிக்க மாட்டேன்.
நான் விடுறான்.
ஏப்பா நல்லவனாக வாழ்ந்திருப்பாய்,
வாங்கய்யா வாங்கய்யா வணக்கய்யா வணக்கய்யா.
ஏய் வணங்க வைடா, டேய் வணங்க வைடா.
வச்சுட்டா
அவன் கேட்டு வாங்குறேன் தெரியல.
மகாராஜா வணக்கம்.
சுகமாக வாழ்ந்திருப்பாய். என்னடா ஏன் நீ வைக்கிறது
வணக்கத்தை கேட்டு வாங்குறேன், வணங்க வைடா.
வாடகை வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
கிடையாதா? நீ வைக்க மாட்டியா?
வச்சுட்டாங்க, இப்பதானே வச்சான்,
எப்ப எப்ப
பணம் எடுத்து வச்சா நின்னா இறங்குறேன்.
எடுத்து வச்சுறேன்.
எம்மா நீட்டு எடுத்து வச்சான், எம்மா நீட்டு எடுத்து வச்சான்னு கேக்குறேன்.
வணக்கத்தா வணக்கத்தை கேட்டா.
ஏய் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ
எப்பா சபை வார்த்தால் எப்படி நடக்கும்?
சபை பார்க்க அபஜான சபை, லட்சுமி இடாச்சமிர்த சபை.
லட்சுமி கடாட்ச சபை
சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்
மாதா பிதா குரு தெய்வம்.
இப்ப என்னோட சபையுடைய மதத்திற்கும் நம்முடைய நாடக கம்பெனி ஆசிரியர்
ஆ ஆ
ஆசிரியர்
கலைமாமணி சேகர் ஐயா
ஆ
சேகர் ஐயா,
மற்றும் கிருஷ்ண ஐயா
ஆமா
கிருஷ்ண ஐயா,
இவருடைய வாதத்திற்கும் நம்மளோட நாடகம் நடிக்கக்கூடிய
பாதத்துக்கா. ஆ
நடிகை கூடிய
அன்னைவருடைய வாதத்திற்கும் உங்களுடைய வாதத்திற்கும்
அனைவருக்கா.
ஆ
ஆ
இந்த சிறியவன்
ஆ
ஆ
என்னோட சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு தனியா வணக்கம் வைக்கணும்.
ஓ உனக்கு தனியா எடுத்து வைக்கிறேன், அதுக்கு போய் என்ன கிடைக்குது?
வச்சா
வணக்கம்.
வைக்கிறட்டா?
தனியா வைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்க கொடுத்து வச்சுக்கிறேன் அவனுக்கு.
என்னது கொடுத்து வச்சுக்கிறேன் எனக்கு?
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைங்க ஒண்ணு நீங்க ஆரம்பிங்க.
ஆ வணக்கம்பா.
ஆ
என்ன வணக்கம்
சொல்லு.
விவரத்தை சொல்லு.
தோழா. எப்படி வணக்கம்?
விளக்கமா விவரமா புரிஞ்சு விட்டாரு.
எப்படிடா?
துர்ச்சாதன துச்சாதன
துர்ச்சாதனம் துர்ச்சாதனம் துர்ச்சாதனம்
துர்ச்சாதன.
துச்சாதனன் துச்சாதனன் துச்சாதனன்.
அப்படி எடுத்தா விளக்கம்.
ஆமா,
ஆமா.
ஹாய், திருநாட்டு மன்னனுக்கும்
ஸ்ரீராஜ மன்னனுக்கும்
திருநாடு மன்னனுக்கா
காந்தாரி அம்மனுக்கும்
காந்தாரி அம்மைக்கும்
காந்தாரி அம்மனுக்கா பிறந்த விளைகிறான் ஆகமத்தா.
பிறந்த பிள்ளைகளும் ஆக மொத்தம் நாங்க ஒரு 100 பேர் வரோம்.
100 பேர்
ஸ்ரீராஜ மன்னனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் பிறந்தவர்கள் ஒரு 100 பிள்ளைகள்
ஏண்டா? ஒரு 100 பேரு. சரி, ஒரு 100 பேர் பிறந்திருக்கலாம்.
இருக்கலாம்.
இவங்க அம்மா எப்படி 100 பேருக்கு பால் கொடுத்துருப்பாங்க?
அதான் எனக்கு சந்தேகமாகுது.
அவங்க அம்மா இருக்கிறத 1 2
என்னடா ஒண்ணு
1 ஆ
1 2 தான்.
ரெண்டு தான் இருக்குது ஸ்தானம்.
ஆமா.
ஆ
ஓ, ஒரு வேளை இவங்க அம்மா அதாவது நடுத்தெருல அப்படி மல்லாந்து படுத்திருப்பாங்க.
ஆ ஓ நடுத்தர்ல.
ஆமா.
ஆ
இந்த கட்டை எறும்பு சாறு எடுக்கும் போது பாரு, அதை போல அந்தாண்ட ஒரு 50 இந்தாண்ட ஒரு 50 வந்து தொடுக்கு தொடுக்கு தொடுக்குன்னு பால் குடிச்சிட்டு போயிடும், ஓடி
ஆமா,
அப்ப என்ன பண்ணி குட்டியா?
போயிடும்.
அப்புறம் நீ பண்ணி குட்டியா?
ஐயா
பண்ணி குட்டியா நாங்க?
பண்ணி குட்டிமா?
சொல்லுங்க, அவன் தாங்க சொன்னான்.
பண்ணி குட்டியா நாங்க?
அதுனா பட்டி திறந்து விட்டாங்க ஓடி அது சிப்பு சிப்புன்னு
அப்ப நாங்க பண்ணியா பண்ணியா நாங்க?
அப்படின்னு சொல்றான் பாருங்க.
ஏய் திருட்டு
ஆ
பண்ணின்றா பண்ணி
பேமானி.
ஆ சொல்றா சும்மா நீ
ஆக மொத்தம் யாரா
சும்மா
நாங்க ஒரு 100 பேர் வா.
ஒரு 100 பேர்.
எங்களுக்கு ஆசைக்கும் அன்புக்கும் ஒரே ஒரு பாப்பா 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 தங்கச்சி வா.
ஆ ஆசைக்கா அன்பைக்கா. ஆ
தங்கச்சி
தங்கச்சி இருக்கு. சருணா மச்சானே சருணா தங்கச்சி எனக்கு தரணும், உன் தங்கச்சி தரணும். ஆறுமுகம், இதுக்கு மேல ஆடுறதுக்கே வரமாட்டா.
ஓ என்ன ஏயா
அவங்க மச்சான்
ஏன்னா
என்ன திடீர்னு கல்யாணத்துக்கு ஆசைப்படுறான்?
எத்தனை பேரு?
என்ன என்ன சொல்லு.
நான் பொண்ணு பார்க்க சொன்னேன் பாத்துட்டேடா.
ஓ
பொண்ணு பார்க்க சொன்னேன் பாத்துட்டியா எனக்கு?
உனக்கு தானே பாத்துக்கிறேன்.
ஆ எங்க?
எங்க
எங்க
ஆ
எங்கடா பார்த்தா?
அழகான பொண்ணு பாத்துக்கிறேன்டா.
எப்படி எப்படி எப்படி
எப்படி எப்படி இருக்கும்?
உன் அழகு தந்தாப்புல அழகான பொண்ணு.
ஆ ஆ
எங்க எங்க பார்த்த? எப்ப பார்த்த?
ஆமா, ஜவார் சாப்பாட்டுல கைய வச்சதுன்னா அப்படி சோத்த அள்ளிச்சுன்னா
ஆ ஆ
அழிச்சுனா
ஒரு சோறு கீ இறங்காது,
கீழே இறங்காது,
ஆ ஆ
சிந்தாது சிந்தாத செதறாத அது சாப்பிடுதுன்னா
சிந்தாது.
ஆ
சாப்பிடுதுன்னா
அப்போ குடும்பத்தை அது எப்படி கட்டி காப்பாத்தும்?
நல்லா மேல தூக்கி போகும்.
ஆ
அத போல பொண்ணு பாத்துக்கிறேன்.
அப்படி அந்த பொண்ணு எப்படி
அது எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
என்ன ஒண்ணு கிராணத்துல ஆகிட்டு உதடு ஒரு உதடு இல்லை.
ஆ
அதான் சோறு உள்ள ஒண்ணு கூட
அதான் ஸ்டோரி யாரையும் அனுப்பிச்சுன்றதா?
இப்ப நீ பொண்ணு பாத்துக்கிறியா?
ஆமா, நான் பாத்துக்கிறேன்.
எங்க?
இப்ப வந்துக்கிறாருல துச்சாதன, அவங்க
ஆமா,
அவங்க எத்தனை பேர்
100 பேரு. அவங்க எத்தனை பேர்?
அவங்க 100 பேர் அண்ணன் தம்பி
அது அவங்களுக்கு ஒரு தங்கச்சிக்கு தான்.
தங்கச்சி இருக்கு.
எங்க வீட்டுல ஒரு பாட்டி சாவற தங்கச்சி நான் கட்டிக்கிறேன்.
அந்த தங்கச்சி கட்டிக்கணும். ஆமா.
கட்டின பிற்பாடு அது அவங்க அப்பனோ அவங்க பாட்டனோ தாத்தாவோ பாட்டியோ
கட்டின பிற்பாடு எங்க வீட்டுல ஒரு பாட்டி சாவற மாதிரி இருக்குது, வயசான பாட்டி.
அப்படியா?
ஆமா, அது செத்துருச்சு.
உங்க அப்பனை பார்த்து சேர்த்துருச்சுன்னா
செத்துருச்சுன்னா சாவுக்கு அரிசி வரும், 100 சிப்ப அரிசி வரும்.
100 சிப்ப அரிசி வரும். ஆமா, காரியத்துக்கு காரியத்துக்கு
அப்படியே 14ஆம் நாத்து காரியம் வைப்பாங்க. காரியம் வச்ச உடனே இது ஒரு ஒரு பவுன் எடுத்துன்னு வருவாங்க. எனக்கு
ஒருத்த ஒருத்தா ஒரு பவுன் வரிசை வச்சா போதும்.
துண்டு வச்சு சோமா எல்லாம் எடுத்துன்னு வருவாங்க.
ஆமா, வேட்டி துண்டு அது ஒரு சேதை ஒருத்த ஒருத்த வச்சா போதும்.
அது ஒரு வந்துருவாங்க. அப்படி எடுத்துன்னு வந்தோடனே இந்தாண்டா ஜவுளி கடை, இந்தாண்டா நகை கடை, இந்தாண்டா
ஜவுளி கடை, நகை கடை,
அதான் ஆச்சு கடை.
துணி கடை, இந்தாண்டா அரிசி கடை.
அரிசி கடை,
நான் தான் ஓனரு.
3 கடைக்கு நீ தான் ஓனர்.
3 கடைக்கு நான் தான் ஓனரு.
ஆ
நாடகத்துக்கே வரமாட்டேன், சம்பளம் கொடுப்பேன் எல்லாத்துக்கும்.
எப்படியாவது பார்த்து ரெடி பண்ண சொல்லு.
ஓனர் இல்லையா?
எப்படின்னா பார்த்து ரெடி பண்ணி விட்றா.
சரி, அது என்ன நான் ரெடி பண்றதுக்கு தயார் தான்.
ஆ ஆ
ஆமா சரி, நீ பணக்காரன் தான். அவன் தங்கச்சி கட்டினான்.
ஆமா ஆமா.
ஆனா ஒண்ணு,
ஆ என்ன என்ன?
என்ன?
அவன் 100 பேர்ல ஒரு ஆள் செத்தான்னு வச்சுக்க,
ஆ ஆ
உன் சித்தப்ப நிலத்தையும் வித்துடணும், உன் அப்ப நிலத்தையும் வித்துடணும்.
ஆ ஆ
சாவுக்கு என்ன ஆகணும்?
ஐயோ,
ஒரு ஏக்கரா வித்தாதான் சாவுக்கே வரலாம் நீ.
நிலம் வாங்குறதுக்கே 2 ஏக்கரா விற்கணும்.
எப்பா எனக்கு வேணாடா பொண்ணு, நீ தானே பொண்ணு தேடிந்தா வச்சுக்கிடா, நான் கரெக்ட் பண்ணி விடுறேன் வச்சுக்கோ.
ஆமா,
வா மச்சான், வாபடி பாப்பா பாப்பா.
எனக்கு வேணாம்.
காலை விடு, வாங்க வாங்க.
அக்கா அது அக்கா மாதிரி
ஆ அக்கா.
உங்க அம்மா எனக்கு என்ன வேணும்? அக்கா தானே?
ஆ
அப்ப என் பாப்பா உனக்கு சின்ன அம்மா தானே? அட திருட்டு பேமா நீ விட்றா, அப்படி விட்றா விட்றா.
அது என்ன மாற்றத்துக்கு என்ன போடுங்க?
பாப்பா கேக்குறான்டா. ஏய் ஏப்பா, ஆசைக்கு அன்புக்கும் ஒரே ஒரு பாப்பா.
ஆமா,
அப்படி இருந்த போதும் எங்களுக்கு பங்கு பங்காளிகள் யார் யாரு?
பங்காளிகள் யார் யார்?
பாண்டு ராஜனுக்கும்
ஆண்டவர் ராஜனுக்கா,
பாண்டவ ராஜரிக்கும்
குந்தா தேவிக்கும் மாதா தேவிக்கும்
குந்தா தேவிக்கா, மாத்திரா தேவிக்கா
மாதா தேவிக்கும்
பிறந்த பிள்ளைகளும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தாங்கப்பா.
பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தாருங்க.
ராஜாக்கள் பிறந்தார்கள்.
ஆமாப்பா. ஆனா அந்த ஐவர் ராஜாக்கள் இருக்காங்க பாரு, திருட்டு தேவடியா பசங்க.
ஆ திருட்டு தேவடியா பசங்க.
தேவடியா பசங்க
அவங்க அவங்க பாண்டவருங்க பாண்டவருங்க.
யாரா யாரு வக்கால ஒரு யார் யார் யார்
ஏங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்க?
ஐயோ ராஜாக்கள், அந்த திருட்டு தேவடியா பசங்களுக்கும் எங்களுக்கும் சிறு வயதிலிருந்தே ஆகாதுப்பா.
ஆ ஆமா, சின்ன வயதிலே பகை.
ஆகாது. ஆ
ஆமா பகை. அது என்ன காரணம்?
என்ன
அது காலத்துல நாரத மகாமுனி ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்,
ஓடி வந்து ஒரு பெலாகனி கொடுக்கிறார்.
ஆ ஆ
பலாக்கடி கொடுத்தாரு.
ஆமா, அப்படி பெலாகனி கொடுத்தாரு பாரு.
ஆ
அந்த பெலாகனியை அப்படி அறுத்து பார்த்தா அதுல 105 சொல்ல இருந்துச்சுப்பா.
அறுத்து பார்த்தா ஆ
105 சொல்ல இருந்தது.
ஆமா, நாங்க இருக்கக்கூடிய ஆள் எத்தனை பேரு?
ஆ
105 பேரு.
நாங்க ஒரு 100, அவங்க ஒரு 5,
105 பேர். ஆமா.
5 பேரு.
105 பேர் தானே.
ஆ
ஆமா.
எங்க அண்ணன் துரியோதனன் பண்ண நீதி தவறாத புண்ணியமா, சரி 105 பேர் இருக்குமே
ஆமா. ஆ
ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொலையா எடுத்து ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு வந்தாருப்பா.
ஆ ஆ ஆ
ஆளு ஒண்ணு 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 ஒண்ணா கொடுத்துன்னு வராரு.
ஆமா, அப்படி கொடுத்துட்டு வந்தாரு பாரு.
ஆ
பார்த்தா அந்த அடிப்படையிலாகி பீமன்,
ஆ
பீமா
அடே துரியோதனா
அடே துரியோதனா.
துரியோதனா
நிறுத்துறா
ஆ
நிறுத்து.
அப்படின்னா, ஏன்பா அப்படின்னு எங்க அண்ணன் கேட்கிறாரு.
ஆ
ஏ துரியோதனா, நீங்க இருக்கக்கூடிய ஆள் எத்தனை?
100 பேரு.
100 பேரு,
நான் எத்தனை ஆளு?
5.
5 பேரு.
5 பேரு.
ஆ ஆமா.
நீ ஒரு தாய் ஒரு தகப்பன் பிள்ளை, நான் ஒரு தகப்பன் பிள்ளை.
ஆ
எனக்கு சேர வேண்டிய பாதி பாகம் எவ்வளவோ, அதாவது
ஆ
52 சொல்ல
பெலாக்கணியில 52 சொலைய
ஆ ஆ
52 சொல்லைய எனக்கு
என்கிட்ட கொடுப்பா,
ஆளுக்கு பாதி பாதியா எடுத்துக்கணும்.
பாதியை பிரிச்சு கொடு.
ஆ
என்கிட்ட கொடுத்துரு. நீ 52 சொலையை எடுத்து போய் சாப்பிடு, இல்ல கிணத்துல போடு, அது எனக்கு தெரியாது. எனக்கு சேர வேண்டிய 52 சொலைய குடுறா, பாதியா பிரிச்சு குடுறா
எனக்கு சேர வேண்டியது 52 சொல்ல பாதியா பிரி அப்படின்னா.
ஆ ஆ ஆ
அப்படின்னா பாரு. அப்பவே பார்த்தேன், ஏய் இந்த தடிப்பயிலாகிய பீமன்
ஆ
பீமா
இன்னைக்கு பெலா சொலையிலே பாதி பாகம் கேட்கிறான்னு
எல்லா சுளையிலே.
பாதி பாகம்
ஆமா.
சொன்னா, இவன்
ஆ
கேட்கறான்னா
பிற்காலத்தில் வளர்ந்தா இந்த நாட்டுல பாதி பாகம் கேட்பான்,
பாதி கேட்பா,
ஆமா.
இவனை லேசா விடக்கூடாது
ஆ
விடக்கூடாது.
அப்படி என்று என்ன செய்தோம்?
ஆ
குளிக்கிற குளத்துல கூறு ஊசி நாட்டினோம், நடக்கிற வழியில
ஆ குரு நாட்டிங்க. ஆ
வழியில
நச்சுமுள்ள நாட்டினோம், படுக்கிற பாயில
நச்சமிழ் நாட்டிங்க. ஆ
வாயில
பாம்புகளை விட்டோம்.
பாம்புகளை வெட்டிங்க.
சாப்பிடுறான் பார் சாப்பாடு, சாப்பாட்டுல விஷத்தை கலந்து
ஆ
விஷத்தை கலந்தீங்க.
தம்பினாங்க.
விஷத்தை கலந்தீங்க.
ஆமா, இதெல்லாம் செய்து பார்த்து பார்.
ஆ
ஆமா,
இவ்வளவு சூதில அந்த திருட்டு தேவடியா பசங்க சாவல,
ஆ
சாவல விடக்கூடாது.
ஆனா அவன் லேசா விடலாமா?
விடக்கூடாதுங்க.
விடக்கூடாது அப்படி என்று என்ன செய்தோம்?
ஆ
தோடா
எப்படி மகாராஜா?
இவனை லேசா விடக்கூடாது
ஆ
விடக்கூடாது.
அப்படி என்று ராஜாக்கள் கொல்ல வேண்டி ஒரு
ஆ ஆ
சொல்ல வேண்டி
அரக்கு மாளிகை ஏற்படுத்தினோம்.
அரக்கு
அரைக்கு மாளிகை படுத்துறீங்க.
அது எப்பேற்பட்ட மாளிகை?
மாளிகை பட்டிங்க. ஆ
பார்ப்பவருக்கு அழகான மாளிகையாகும்.
அழகான மாளிகாகவும்
அது ராஜாக்கள் வந்து குடிபுகுந்தா
ஆ
குடிபுகுந்தா பத்தி எரிய
அது பத்தி எரிய வேண்டும்
ஆ
வேண்டாம்.
அப்படி என்று என்னென்ன பொருள் போட்டு கட்டுறோம்?
ஆ
நெருப்புக்கு விரோதமான பொருள்,
பொருள்
ஆ
அரக்கு,
அரக்க
அரக்கு,
மெழுகு,
மெழுக
மெழுகு,
பொங்கல்யம்,
பொங்கல்லா
பொங்கல்யம்,
வெடி உப்பு,
வெடிவைப்ப
வெடியுப்பு,
சரவத்தி,
சரவத்தி
அரை வச்சு
கெந்தகம்,
எந்தகா
எந்தகம்.
இப்படி சொல்லக்கூடிய
ஆ
நெருப்பு விரோதமான பொருள்.
நெருப்புக்கு விரோதமான பொருள் அனைத்தையும் சேர்த்து பார்ப்போருக்கு அழகான மாளிகையாகும் ஒரு அரக்கு மாளிகை செய்தோம்.
ஆ ஆ ஆ
ஆனா இந்த காலத்துல எல்லாம் வீடு கட்டணும்னா
ஆ ஆ
ஆமா.
கடகால் எடுத்து கீழே என்ன போடுவாங்க?
கருங்கல் போடுவாங்க.
கருங்கல் போடுவாங்க.
ஆமா.
ஆனா நாங்க கருங்கல் போடல, கடகால் எடுத்து கட்டி கல்புரத்து வாரி கொண்டுபா.
ஆ ஆ ஓ, கட்டி கல்பத்தை அப்படின்னா ஆ கட்டி கல்பத்தை பாட்டீங்க.
தடகாலிலே கட்டி கல் போட்டு போட்டீங்க.
ஆமாம்பா.
ஆ
அப்ப வத்தி வீசி போட்டா நாலா பக்கம் பத்திக்கும், பாண்டவரும் இறந்து போயிடுவாங்க.
அப்ப ஆமா அப்படி என்று கட்டு கற்பூரத்தை போட்டு தலகால் எழுப்பி ஒரு அரக்கு மாளிகை ஏற்படுத்தணும்.
ஆ ஆ
ஆனா அரக்கு மாளிகைக்கு இவன் ராஜாக்கள் லேசா வரவழைத்தோம்.
ஆ ஆ
ஆனா இவன் சுய நினைவோடு இருந்தா
ஆ
இருந்தா
சாக மாட்டான், அரக்கு மாளிகை தீ பிடிச்ச உடனே ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எப்படியாவது மாறாட்டமா கொல்லணும் அப்படி என்று போதை பொருள் இருப்பாரு.
சாக மாட்டாய். ஆமா. ஆ கொல்லணும். ஆ
கல்லு, சாறு, சாராயம், பீரு, பிராந்தி இப்படி சொல்லக்கூடிய போதை பொருள் அனைத்தையும் கொடுத்தா இவன் போதையில படுத்து இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆமா.
நம்ம அரக்கு மாளிகை கொடுத்துடலாம்.
ஆ
வீடு கூட வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாண்டா.
ஒரு ஆளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா,
மூணு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
உடையிற எங்கேடுறா. அப்படி இதெல்லாம் செய்தவாரு.
ஆ ஆ
ஆமா
இதெல்லாம் செய்துட்டு அரக்கு மாளிகையில தீ வைத்து விட்டு ஐவர் ராஜாக்கள் குடி புகுந்துட்டாங்க, செத்துட்டாங்க
ஆ ஆ ஆ ஆ சேர்த்துட்டாங்க.
ஆஹா
அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தினாபுரம் போய் தம்பி பங்காளி செத்துட்டானே
ஆ ஆ
ஆமா,
அப்படி என்று பெருமையாக கொண்டாடுவது.
பெருமையா சந்தோஷம் கொண்டாடுறீங்க,
பெருவிழா கொண்டாடுறீங்க.
ஆமா,
ஆ
சந்தோஷம் கொண்டாடுறீங்க.
பங்காளி செத்துட்டான், நமக்கு யார் பங்காளிக்கிறான், இனி
ஆ
கிடையாது.
அனைத்து சொத்தும் நமக்கே தான் அப்படி என்று 1000 2000 செலவு பண்றோம்.
யாரு கிடையாது. ஆ நம்மளுக்கே தான். ஆ ஆ ஆ
ஆஹா ஆமா.
ஒரு நாளைக்கு தானே விட்டு ஆட்டுலான்றோம்.
ஆ போனா போய் போகுது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிருபம்
ஆமா, அப்படி செலவு பண்ண உடனே அங்க இருந்து அப்படி சும்மா சந்தோஷமா இருக்கிற நேரத்தை பாஞ்சால தேசத்துல இருந்து ஒரு நிருபம் வந்ததுப்பா.
நிருபம் வந்தது.
வந்தது.
எப்படி
ஆ
எப்படி பாஞ்சாலி செய்ய
பாஞ்சாலிக்கு சுயவரம்.
பாஞ்சாலிக்கு சுயவரம்.
வரா?
ஆமா, அப்படி நிருபம் வச்சு பாரு.
ஆ ஆ எப்படி இருக்கு?
அப்ப நாங்க எப்படி இருக்கிறோம்?
எல்லாம்
சும்மா வாலிப பருவம்,
ஆமா.
வாலிப பருவம், இளம பருவம்.
இளமை பருவம், சும்மா அப்படி காலகண்டு மாறி நிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
100 பேரும் அப்படி இருந்து போதிலும் எங்க அண்ணன் நன்றாரு, தம்பி வாங்கப்பா பாஞ்சால தேசம் போலாம்
போலாம்.
பாஞ்சாலி போகலாம்.
அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
புறப்பட்டு போறோம். போன உடனே அங்க ஒரு நிபந்தனை என்ன?
எப்படி
வளையாதவர்களை வளைத்து
வளைத்த
வளையாத அழைத்து
மச்சக்கூடி எவன் ஒரு அறுக்கின்றானோ
அறுக்கின்றானோ
அறுக்கின்றானோ கரம்
அவனே பாஞ்சாலியை கரம் பிடிக்கலாம்
பாஞ்சாலி சொந்தம்.
பிடிக்கலாம்.
அப்படின்னு சொன்னாங்க பாரு.
ஆ
பார்த்தனாங்க. அங்க போய் பார்த்தா
ஆ
பார்த்தா
தம்பி
ஆ
ஓ
அப்படின்னு நிமிந்து பார்த்தா அந்த வில்லுன்னு சொல்லிட்டு என்ன தட்டு வச்சுக்கிறான்?
ஆ ஆ
இந்த காட்டுல கிடக்கிற காஞ்சி போன குச்சி
ஆமா
ஆமா.
அதை கூட நீக்க வச்சுக்கிறான்.
ஆ அதையா நம்மளால ஓடிக்க முடியாது.
அதை பார்த்து ஒரு கேவலமா சிரிச்சுட்டு, டேய் இதையா நம்மளால வளைக்க முடியாது
ஆ ஆ ஆ
முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் போனாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வளைச்சாரு வளைச்சாரு வளைச்சாரு, வில்ல வளைக்கவே முடியல.
முடியல.
ஆமா, அவர் மண்ணை கவிட்டாரு.
ஆ
சரி, அண்ணனால தானே முடியல, நம்ம பேர் விட்டாரு, நம்ம ஒரு திறமைசாலி,
ஆமா. ஆ ஆ
ஆமா,
நம்மளோட திறமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம வில்ல வளைச்ச பாரு, நானும் வில்ல வளைச்ச பாரு, என்னாலையும் வில்ல வளைக்க முடியல தம்பி,
ஆ ஆ ஆ ஆ
போலாம நீ வெளில வளைக்க
அந்த காஞ்சி குச்சி வளைக்கவே முடியல உங்களால.
முடியலடா
அதான் காஞ்சி குச்சி அதை வளைக்கத்தானா?
வளைக்க முடியல.
முடியலடா.
ஆ
இடையில ஊத்துற ரசத்தே உன்னால வளைக்க முடியல.
மூணாவது வேலைக்கு போகுது அது.
மூணாவது போய் பாயுது. நீ போய்
இதை போய் நீ போய் வெளில
அப்ப நான் ரசத்தையே வளைக்காத பேமானி.
எங்க வெளில வளைக்க? அப்புறங்க
அப்படி வளைக்க முடியல.
ஆ ஆ
அப்ப பார்த்தோம், சரி நம்மளாலே வளைக்க முடியலன்னா
ஆமா,
வளைக்க முடியலண்ணா எவன் வளைக்கிறான்
இந்த வில்ல எவ்வளவு வளைக்கிறான்
எவன் வளைக்கிறான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஆ ஆ ஆ
பார்க்கலாம் அப்ப நின்னுக்கிறோம். அந்த சபையில ஒரு பாப்பார் பையன் எழுந்திருக்கிறான்,
இருந்தார்.
ஏந்திரிடா.
ஐயர் பையன்.
ஆ ஆ
ஐயா, இந்த வில்லை
ஐயா
ஆ
சத்திரியம் தான் வளைக்கலாமா
வளைக்கணுமா?
ஆ வளைக்கலாமா?
இல்ல எக்குலத்தான் வளைக்கலாமா அப்படின்னு கேட்டான் பாரு.
ஆ ஆ ஆ
அப்ப துஷ்டதேவன் சொல்றான், பாஞ்சாலிக்கு அண்ணன், ஐயா எம்மதமும் சம்மதம், யார் வேண்டுமானாலும் வில்லை வளைக்கலாம்,
எம்மதமும் சம்மதம், விளக்கலாம்.
வளைக்கலாம்.
என் தங்கச்சி கரம் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா பாரு.
ஆ ஆ ஏந்திரிச்சான்.
பாப்பார் பையன் எந்திரிச்சான், வளையாத வில்லை வளைத்தான்,
ஆ
வளைச்சார்.
மச்சக்கூடி அறுத்தான், பாஞ்சாலிய கரம் பிடிச்சு கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறான் தம்பி.
ஆ நீங்க சும்மா பார்த்துருந்தீங்க.
அப்ப 100 பேர் பார்த்துட்டே இருந்தீங்க.
நாங்க லேச விட்டாளா ஆத்துல இருப்போம், இவனை விடக்கூடாது.
ஆ ஆ
விடக்கூடாது.
எதுக்கான ஒரு பாப்பார பையன் நம்ம சத்திரிய பண்ண கூட்டம் போறது நம்ம பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஊரை தாண்டனோடே இவனை ரவுண்டு கட்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
அடி ஒரு 2 அடி விட்டா பொண்டாட்டி விட்டு ஓடுவான்,
ஆ ஆ
ஆ விட்டுட்டு போயிடுவான்.
நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை தாண்டி நாங்க 100 பேரும் தம்பி சும்மா ரவுண்டு கட்டலாம் அப்படி.
ஆ ஆ ஆ ஆ ரவுண்டு கட்டுறீங்க.
ஆமா, ரவுண்டு கட்டின உடனே அப்ப என்ன பண்ணா, அப்ப பின் தொடர்ந்து ஒருத்த கருத்த தேகம் பெருத்த உருவம்
ஆ ஆ ஆ ஆ ஆ உருவம்.
வருவான்.
அப்படி அப்படி கருப்பா குண்டா ஒருத்தன் வந்தாப்பா.
ஆ
ஆ
வந்து ஏன் எதுன்னு கூட கேட்கல, ஒரு துஜாவன கபரிச்சு பாரு, அதை புடிச்சான், கட கடன் ஆட்டுறான், புடுங்கி அப்படி தம்பி சாடனா ஒரு சாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆட்னா. ஆ
ஒரு சைடு
ஒரு ஸ்வீட்டு.
ஆமாண்டா அப்படி சொல்லிட்ட உடனே நாங்க 100 பேரும் அடிபட்டு சும்மா திடீர் திடீர் விழுந்து அங்க புடிச்ச ஓட்டம் தம்பி அஸ்னாபுரம் தான் திரும்பி பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நடுவேல திரும்பி பார்த்தீங்கன்னா புது புகை கலையுது.
இந்தா.
அட அந்த அடி வாங்கி ஓடுறாங்க பாரு.
ஆ
ஆ
அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, ஐவராஜாக்கள் செத்து போயிட்டான்.
ஆ
ஆ
அப்ப பங்காளி செத்துட்டா யார் பண்ணணும்,
ஆமா, அதான் ஆசிரமம் நமக்கு.
ஆ
கர்மகாரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணா, இவன் 100 பேரும் சேவிங் கல்ல போய் சேவிங் பண்ணான்.
ஆமா. ஆ ஆ ஆ
கர்மகாரி முடிச்சிருவோம்,
ஆ
ஆமா,
நமக்கு பங்காளியே இல்ல
இல்ல.
கிடையாது.
அப்படின்னு பண்ணிட்டு இருக்கான்.
ஆ
ஆ
அந்த வீதி வழியா கருப்பா தட்டமா தாட்டிக்கமா வந்துட்டு இருக்கான்.
ஆ
ஆ
வந்துருக்கிறான்.
இவன் தான் அருக்கு மேல செத்துட்டான்னு இவன் நினைக்கிறான்.
இவன் நினைக்கிறான்ல.
ஆமா.
அவன் வந்து பார்த்தோன்னே அப்ப அது யாரான்னு பண்டிதர்கிட்ட கேட்டான்.
ஆ
ஆ
யாரோ பீம மாதிரி தெரியுதுன்னு சொன்னா பாரு. இந்த பாதி பாதியா பண்ணுவான், குடிச்சா ஓட்டம், எதுக்காக கர்மகாரியம் பண்ற
ஒரே ஓட்டம். ஆ
ஆ
அப்படி இன்னும் நான் உதைப்பானோ அப்படி ஓடினா பாரு.
ஆ ஆ
அப்ப ஓடணும்னு இப்பதான் நான் பாக்குறேன் ஆளை.
ஆஹா
நான் இதை சொல்ல வந்து பாரு முத்துராணி, அங்க போய் உட்காரு போ. அப்படி என்ன செய்தோம்?
ஆ ஆ
எங்க தாத்தா போய் கேக்குறோம், தாத்தா
ஆ
ஆ ஆ
யாரு வெள்ள வளைச்சவன், யாரு எங்களை அடிச்சவன்
அதானே
ஆ ஆ
அப்படின்னு கேட்டா, தம்பி இவன் ராஜாக்கள் சாவல
ஆ
ஆ ஆ
கொலையாதவர்கள் வளைத்தான் பாரு, அவன் தான் அர்ஜுனன்.
அர்ஜுனா
அர்ஜுனா.
துஜாவரகத்தை பிடுங்கி
ஆ
ஆ
உங்களை அடிச்சான் பாரு, அவன் தான் பீமன்.
அடிச்சான் பாரு. பீமா
பீமா.
அப்ப இன்னும் ஐவர் ராஜாக்கள்
சாவ கிடையாது.
மாறல.
சாகல அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், அங்க இருந்து வந்து
ஆ ஆ ஆ வந்து
ஆ
நாட்டை கேட்டான்.
ஆ ஆ
நாங்க ஈச்ச காட்டை காட்டினோம்.
ஆமா.
காட்டிய உடனே தேவன் லோகத்து இந்திர மலனை வரவழைத்து
ஆ ஆ
ஆ
ஆ
இந்திர பிரசத்தை ஈச்சங்காட்டை அழித்து
ஆ மாறி ஏற்படுத்தி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்திர பிரசத்தை மாலையாக செய்தான். அதுல குடிபுகுந்து ராஜசூயாகன் வர வச்சான். எங்களை அவமானப்படுத்தி விட்டான். பங்கப்படுத்த உடனே இவன் லேசா விடக்கூடாது
விடக்கூடாது.
விடக்கூடாது.
அப்படி என்று என்ன செய்தோம்?
ஆ ஆ
தோடா
எப்படி மகாராஜா?
லேசா விடக்கூடாது அப்படி என்று.
அப்படி. ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ராஜசூயாகத்துக்கு போன மாதிரி அங்க குடிந்து வரக்கூடாத குடன் மகனே அந்த கண்ணை பெற்றது அத்தனையும் நொல்லையா
சூழல் மகனே அத்தனை வரலையா?
ஆ
அப்படின்னு எங்களை பார்த்து சிரிச்சா பாரு,
ஆ
ஆ சும்மா விடக்கூடாது.
இவன் லேசா விடக்கூடாது அப்படி என்று அவன் ராஜாக்கள் லேசா வரவழைத்து
ஆ வரவழைத்த
ஆ ஆ
சூதுபகடை ஆடி நாடு ராஜ அனுப்பி பறித்துக் கொண்டு
தூத்துக்குடி ஆடி. ஆ
ஆ
என்ன சொல்றோம்?
ஆ ஆமா.
எனக்கு அண்ணன் சொல்ற அப்பதான் தம்பி துர்ச்சாதனா
ஆ
ஆ
அன்று ராஜசூயாக நம்மளை பங்கப்படுத்தினா பாரு, அவளை கூட்டிட்டு வந்து ஜெயகுந்தி மேடையில் ஏத்தி உருவாசாலை என்னாரு, உடையா வர்றான்னாரு.
ஆஹா ஆ ஏட்டி ஆ கொடி அவரா. ஆ அதானே.
நான் லேசப்பட்டானா உடனே அவளை நிக்க வச்சு அறுபதாம் படி ஏத்தி
ஆ
ஆ
அவன் சேலைய நான் உருவர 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 ஆமாம்பா.
எப்படா உருளாரு?
எப்படியா உருவுரு பாரு.
உருவுறாரு உருவுறாரு உருவே முடியலடா அவரால.
நான் என்ன விளக்கெண்ணெய் போட்டு வந்து உருவுறாள்?
யாருக்கு தெரியும்?
திருட்டு ராஸ்கல்.
அப்போ
காயம் பட்டவனுக்கு தாண்டா வலி தெரியும்.
அதானே.
என்ன
அப்படி சொல்லிட்டு லேசா விடக்கூடாது, உருவே ஆகணும் அப்படின்னு உருவுறேன். உருவே முடியல. கை சோர்ந்து மெய் சோர்ந்து அங்கேயே மயக்கம் போட்டு வந்துட்டுப்பா.
கை சோர்ந்து கை சோர்ந்து விழுந்துட்டேன்.
ஆமா, அப்படி விழுந்து திரும்ப எந்திரிச்சு, அண்ணா அவ கடல் இருக்குது பார், கடலை ஏத்தம் கட்டி விடு, நான் இறக்கிறேன், கடல் தண்ணியை வரிச்சு காட்டுறேன்.
அண்ணா கடலை கடல் தண்ணி அடிச்சிடுறேன்,
ஆனா இவன் சேலையை மட்டும் என்னால உருவ முடியாது,
உருவ முடியாது.
புடவை முடியாது.
இவன் பெருவரல கூட என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொன்ன பாரு. தம்பி அவன் சேலை உருவலாம் போது அவளை அழைத்து வந்து என் வடதுடைய அமுத்துறான்னாரு.
அழைத்து வந்து
வடமேல அவர்களை
அவன் அந்த அம்மா அமர மாட்டா. ஆனா இருந்த போதிலும் ஆனா ராஜாக்களே, உங்களுக்கு நாடு வேண்டுமானால்
நாடு வேணுமானால்
நாடு வேணும் வேணாம்.
12 வருட வனவாசம், ஓராண்டு ஐயாத வாசம்,
வடவாசா ஐயாத வாசா
அஜாதவாசம்.
13 தொலைத்து வந்தால் உங்களுக்கு சேர வேண்டிய பாகம் 33 வீதி கொடுக்குறோம்பா அப்படின்னு கட்டளை இட்டு கானகத்துக்கு ஓட்டி
வந்தா. ஆமா,
ஆ
8 வருஷம் முடிஞ்சு போச்சு.
8 வருஷம் ஆயிடுச்சு.
ஆனா ஐவர் ராஜாக்கள் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆஹா
இருக்கிறாங்களா இல்லையா?
செத்து போய் போன தெரியல.
ஆ ஆ
ஆனா ஏதோ காரணம் எங்க அண்ணன் கூப்பிட்டுருக்காரு, நான் தனிமையா போக கூடாது,
ஆமா,
ஆமா.
என் மனைவி இருக்கா திருவருணை, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு.
திருவருணை இதோ திருவருணை தற்போர்.
ஆ.
ஆண்டவனே ஆண்டவனே வருவான், ஆதிமங்கையோடு தருவான்.
அண்டவனே ஆண்டவனே வருவான். ஆதிமங்கையோடு சபை தருவான்.
டேய், நவுந்து உட்காந்து.
திருப்பதியாரும் மணிவாசா. திருப்பதி திருப்பதியாரும் சீனிவாசா.
ஓ மாடு.
நாராயண ஜெகனுக்கா அம்புபல ராமனுக்கா. நாராயண ஜெகனுக்கா நம்ம பலராமனுக்கா.
ஏய், ஆமாவா? அங்கே தேங்காய்
எங்க நினைச்சிருக்காங்க?
ஆடவும் பாடவும் அழகு தமிழ் பேசவும் ஆறுமுகத்துடனே என் முன்னே.
ஆடவும் ஆடவும் பாடவும் அழகு தமிழ் பேசவும் ஆறுமுகத்துடனே என் முன்னே
ஏய், 1:14. மணி 14. 1:14. ஓ, அதே போல பேசு.
சண்முகா.
தேடினேன் வருவாய் திருவருள் புரிவாய் தேவர் குறை. சக்தி வடிவேல் முருகா.